அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாவது ஹதீஸ்கள். மாஜிதா, அர்ஷுல்லா, முஹம்மது உமர், முஹம்மது சாலிஹ், முஹம்மது லபீப்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், உங்கள் பிள்ளைகள் மத்தியில் நீதமாக நடந்து கொள்ளுங்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் சாபமிடுபவனாக அனுப்பப்படவில்லை, நான் அருளாகவே அனுப்பப்பட்டுள்ளேன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரவின் கடைசி தொழுகையாக வித்திரை ஆக்கிக் கொள்ளுங்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உனக்கு பயனளிப்பதை நீ ஆசைப்படு. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் துஆ அல்லாஹ்விடம் வலியுறுத்தி கேளுங்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெண்கள் சமூகமே தர்மம் செய்யுங்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகிறார், அல்லாஹ்வும் சந்திக்க விரும்புகிறான். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு ஊரில் உள்ள இடங்களில் அல்லாஹ்விற்கு மிக விருப்பமான பள்ளிவாசலாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னமல் அஅமாலு பின்னியாத். மஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நிச்சயமாக செயல்கள் எல்லாம் எண்ணங்களை கொண்டாமைகிறன. கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துரு சத்துரு ஈமான். மஹநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தூய்மை ஈமானின் ஒரு பாதியாகும். கால நபியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனித அவனோ உபத்தன் வலைச மின்னா. மஹநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எவர் ஒரு பொருட்களை அகப்பட்டு கொண்டாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. காலம்பியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துரு சத்துரு ஈமான், அத்துரு சத்துரு ஈமான். மஹநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சொர்க்கம் தாய்மார்களின் பாதங்களுக்கு கீழுள்ளது. காலம்பியோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது தனிப்பு கலப, இது தனிப்பு கலப. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கோபத்தை தவிர்த்து விடுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், காய்ச்சலை ஏசாதீர்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு மத்தியில் சலாமை பரப்புங்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு நோய்க்கும் மருந்துண்டு. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எல்லா நற்செயலும் தர்மமாகும். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு கட்டுப்பட்டவர் சுவனம் நுழைவார். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இடது கையால் சாப்பிடாதே. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் உணவு உண்டால் அவர் தம் விரல்களை உறிஞ்சிக் கொள்ளட்டும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுத்தம் ஈமானின் பாதியாகும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஏமாற்றுவாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உறவை துண்டிப்பவர் சுவனம் நுழைய மாட்டார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தர்மம் செல்வத்தை குறைப்பதில்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், போதை தரக்கூடிய ஒவ்வொன்றும் தடுக்கப்பட்டது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அன்பு காட்டாதவர் அன்பு காட்டப்பட மாட்டார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், காற்றை ஏசாதீர்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது தோழர்களை ஏசாதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒழு செய்யும் போது குதிகால்களை சரியாக கழுவாதவர்களுக்கு நரகம்தான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நளினத்தை இழந்தவர் நன்மைகளை இழந்தவர் ஆவார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெட்கம் நன்மையே தரும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பசித்தவருக்கு உணவளிங்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இருவருக்கு இடையே நீதி செலுத்துவது தர்மமாகும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கோல் சொல்பவர் சொர்க்கம் நுழைய மாட்டான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் தந்தையர்கள் மீது சத்தியம் செய்யாதீர். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது வழிமுறையை கைவிடுபவர் என்னை சார்ந்தவர் அல்ல. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எல்லை மீறுபவர் கபறுகளின் மீது உட்கார வேண்டாம், அவற்றை நோக்கி தொழ வேண்டாம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எல்லை மீறுபவர்கள் அழிந்தனர். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உருவங்களை அமைக்கும் ஒவ்வொருவரும் நரகத்திற்கே செல்லுவார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீ எங்கிருந்த போதிலும் அல்லாஹ்வை பயந்து கொள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இணை வைப்பவர்களுக்கு மாறு செய்யுங்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெண்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நற்காரியங்களில் எதையும் அற்பமாக கருத வேண்டாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.